அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் புதினா சட்னி எப்படி அரைக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி புதினா நிறையா வளர்ந்துருந்தது, அதனால் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் இருக்கிற தலையெல்லாம் ஆஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தலையெல்லாம் நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீரையெல்லாம் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிங்கன்னா அது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். நல்லா 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் 1 ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா வாசமும் வரும் லைட்டாக. பாருங்கள், சீரகம், மிளகு வாசம், உளுந்து வாசம், பருப்பு வாசமெல்லாம் நல்லா வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் 1 கப் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு 150 கிராம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். எதுக்காக சின்ன வெங்காயம் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. பெரிய வெங்காயம் வந்து ஸ்வீட்னஸ் தரும், அதனால் இதுலேயே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் இதையே சேர்த்துக்கோங்க. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையில் நல்லா அயன் கண்டென்ட் இருக்குது, அதனால் இந்த மாதிரி சட்னி அரைக்கக்குள்ளே கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கோங்க கருவேப்பிலையெல்லாம். ஏன்னா நம்ம பச்சையாக நம்மளால் சாப்பிட முடியாது, அதனால் இதை சட்னியில் அரைச்சிட்டா தெரியாது. இப்போ நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவு நல்லா குக் ஆகிடுச்சு, பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கிற புதினா தலையை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் எப்பயுமே மார்க்கெட்டில் போய் கீரை வாங்கினீங்கன்னா கூட இன்றைக்கி வாங்கினீங்கன்னா இன்றைக்கே முடிஞ்ச வரையும் செஞ்சுருங்க. ஃப்ரிட்ஜில் எல்லாம் கீரையை ஸ்டோர் பண்ணாதீங்க, ஏன்னா அது அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்து கிடையாது. அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு செஞ்சு பாருங்கள் கீரையை மட்டும். நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. கீரையை மட்டும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடாதீங்க.
இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் தான் காரம் கம்மியாக இருக்கும். நீல மிளகாய் காரம் கொஞ்சம் எச்சா இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்தெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் புளி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. புளி வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புளி சேர்த்து சமைச்சிங்கன்னா டிஃபனாக இருக்கட்டும் சாதமாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். புளி சேர்த்தல அப்படின்னா டிஃபனுக்கு வந்து இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சாப்பிடக்குள்ள கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் புளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் ரெண்டுக்குமே சாப்பிடுவாங்க. காலைல டிஃபனும் செய்வோம், சாதமும் செய்வோம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தேங்காயை நான் திருவி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தேங்காய்ங்க ஒன்றுன்னா அந்த ஃபுல் தேங்காயும் நான் திருவி எடுத்திருக்கேன். அந்த ஃபுல் தேங்காய் துருவலையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது இதை நல்லா ஒரு பிளேட்டில் கொத்தி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா சட்னி மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம புதினா சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இது வேணும்னா தாளிச்சுக்கோங்க.